சவுத் ஈஸ்ட் இந்த இடத்துல ஒரு நீர் தொட்டியோ நிலத்தடி நீர் தொட்டியோ ஒரு கிணறோ இங்க வந்துச்சு அப்படின்னா இங்க முதல்ல நீர் சார்ந்த எந்த விஷயமும் அக்னியில வரக்கூடாது அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலன்னா இப்ப தெரிஞ்சுக்கோங்க. இங்க நீர்ன்ற கான்செப்ட் இந்த இடத்துல வரவே கூடாது. அது மட்டும் இல்லை, இங்க நிலத்தடி நீர் தொட்டியோ அல்லது கிணறோ வந்துருச்சு அப்படின்னா அது பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பை உருவாக்கும், அது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் அல்ல, கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல நிலத்தடி நீர் தொட்டியோ அல்லது சம்போ இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது கழிவுநீர் தொட்டி வந்தா கூட இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வரும் அப்படின்றது தான் உண்மை. அதனால இந்த இடத்துல எந்த விதமான நீர் தேக்கங்களோ இருக்கவே கூடாது. ஸோ இது கிடையாது. அடுத்ததா.